இன்றைக்கி வெள்ளை கொண்டக்கடலை வச்சு ஒரு குருமா செஞ்சுருக்கேன். ரொம்ப சுவையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தோசை, இட்லி, சப்பாத்தி, புட்டு, இடியப்பம் கூட சாப்பிட்றதுக்கு ஒரு அருமையான கொண்டக்கடலை குருமா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். வாங்க, இது எப்படி செய்யலான்னு உங்களுக்கு சொல்லித்தரேன். குக்கரில் 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. 2 துண்டு பட்டை, 2 கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கிக்குங்க. காரத்துக்கு 3 பச்சை மிளகாய் ஆட் பண்ணுங்க. கொஞ்சம் கருவேப்பிலை. அப்புறம் இதை கொஞ்சம் நல்லா வதக்கி விடுங்க. 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணுறேன். இஞ்சி பூண்டோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போது இஞ்சி பூண்டோட பச்சை ஸ்மெல் போயிருச்சு. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் மிளகுத்தூள், 2 உருளைக்கிழங்க இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்குங்க. ஏற்கனவே நைட்டு ஊற வச்சுருந்த வெள்ளை கொண்டக்கடலையை போட்டுட்டு தேவையான அளவு தண்ணி உப்பும் சேர்த்து குக்கரில் ஒரு 5 விசில் வேக வச்சு எடுத்துக்கலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணி 5 விசில் வேக வச்சு எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் அரை மூடி தேங்காய், கொஞ்சம் முந்திரி பருப்பு, 1/2 டீஸ்பூன் பெருஞ்சீரகம், இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது கடலை நல்லா வெந்துருச்சு. இதில் அரைச்ச மசாலாவை ஆட் பண்ணி 2 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடுங்க.
அரைச்ச மசாலாவை சேர்த்து 2 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் கொதிக்க வச்சுக்கலாம். தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்குங்க. உப்பு கரெக்டாக இருக்குன்னு பார்த்துட்டு உப்பு தேவைன்னா உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே நம்ம கடலை வேக வைக்கும்போது கொஞ்சம் உப்பு சேர்த்துருந்தோம். இப்போது மறுபடியும் உப்பு கரெக்டுன்னு பார்த்துட்டு உப்பு சேர்த்துருங்க. இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சம் மல்லியெல்லாம் தூவி பரிமாறுங்க. ரொம்ப சுவையாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட் டைம் நீங்கள் எங்கள் வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும்.